Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். உங்களை இயக்குவேன் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை சார், தனுஷ் நெகிழ்ச்சி. உங்களை இயக்குவேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை என ராயன் படத்தில் இயக்குனர் செல்வராகவன் நடிப்பது குறித்து எக்ஸ் தளத்தில் நடிகர் தனுஷ் நெகிழ்ச்சியாக பதிவிட்டுள்ளார். வாய்ப்பிற்கு நன்றி இயக்குனர் சார், உங்களை நினைத்து பெருமை கொள்கிறேன் என இயக்குனர் செல்வராகவன் அதற்கு பதிலளித்துள்ளார். தனுஷ் இயக்கி நடிக்கும் அவரின் ஐம்பதாவது படத்திற்கு ராயன் என பெயரிட்டுள்ளனர். இப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். காளிதாஸ் மற்றும் சந்தீப் கிஷன் உள்ளிட்டோர் இணைந்து நடித்துள்ள இத்திரைப்படம் இந்த ஆண்டே வெளியாகும் என பட நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ராயன் படத்தில் நடிகர் S J Surya வை தொடர்ந்து இயக்குனர் செல்வராகவனும் இணைந்துள்ளதாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள பதிவில் செல்வராகவனின் போஸ்டருடன் ராயன் உலகத்தில் செல்வராகவனை அறிமுகம் செய்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை தனது ட்விட்டர் பக்கத்தில் வாய்ப்பிற்கு நன்றி இயக்குனர் சார், உங்களை நினைத்து பெருமை கொள்கிறேன் என இயக்குனர் செல்வராகவனுக்கு தனுஷ் பதிலளித்துள்ளார். தனுஷின் முதல் பட இயக்குனர் செல்வராகவன் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த செல்வராகவனை இயக்கும் வாய்ப்பை பெற்ற தனுஷ் அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.